சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு நேரில் செல்கிறார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த வெள்ளிக்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கின் அயனாவரம் இல்லத்திற்கு செல்லும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினருக்கு நேரில் ஆறுதல் தெரிவிக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. கடந்த 5ஆம் தேதி மாலை படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் உடலானது அதற்கு அடுத்த நாள் தான் உறவினர்கள் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கு இடையே பல்வேறு குற்றச்சாட்டுகள் அரசின் மீதும் காவல்துறை மீதும் அவரது ஆதரவாளர்கள் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதன் பின்பாகத்தான் பேச்சுவார்த்தை மூலியமாகவும் தீர்க்கப்பட முடியாமல் உயர்நீதிமன்றத்தில் அவரது மனைவி பொற்கொடி மனு செய்த பின்பே அந்த பிரச்சனைகள் அடங்கி ஆம்ஸ்ட்ராங்கின் உடலானது அவர்கள் உறவினரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கு பின்பாக மீண்டும் அதற்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே நீதிபதியின் இல்லத்திலேயே அவரது உடல் அடக்கம் என்பது அவரது பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அடக்கப்பட வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்து அதற்கும் நீதிமன்றம் மறுத்த நிலையில்தான் தற்போது மொத்தூர் என்றும் கிராமத்தில் தற்போது அவரது உடலானது அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பல்வேறு விமர்சனங்கள் வந்து தமிழக அரசின் மீதும் அதே போல மாநகர காவல்துறை மீதும் வைக்கப்பட்டது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதாவின் தலைவர் அண்ணாமலை, அவரது கூட்டணி கட்சியிலான காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை திருமாவளவன் கூட தமிழக அரசு வந்து இதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வைத்திருந்தனர். இந்நிலையில் தான் இன்று இயக்குனர் ப. ரஞ்சித்தும் வந்து மிக கடுமையான சொற்களை பயன்படுத்தி தமிழக அரசுக்கு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தற்போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து சென்னை அயனாவரத்தில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங்கின் இல்லத்துக்கு சென்று அவர்கள் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்ல செல்கிறார். இருப்பினும் ஏற்கனவே இந்த கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட இடமானது அவரது இல்லம் வந்து புதிய இல்லம் கட்டி கொண்டிருக்கிறார். அங்குதான் அவரது பூர்வீக இல்லமும் இருந்தது. அந்த இல்லத்தை இடித்து விட்டுத்தான் தற்போது தற்காலிகமாகத்தான் அயனாவரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் அவர் வசித்து வருகிறார். அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் வீட்டுக்கு தான் இப்போது தற்போது முதல்வர் செல்ல இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் இந்த 4-5 நாட்களாக அரசின் மீது வைத்திருக்கக்கூடிய இந்த விமர்சனம் என்பது இந்த சந்திப்புக்கு பின் எப்படியாக இருக்கும் என்பது அதற்கு பின்புதான் தெரிய வரும்.